அப்புறம் என்ன சாமி பண்ணீங்க?
அதுலயும் எனக்கு நட்டமா போச்சு.
ஐயோ, அதுலயும் நட்டமா போச்சா?
கிழக்கால தோட்டத்துல கிழக்கால தோட்டத்துல என்ன போட்டிருக்கிற?
ஆ, என்ன போட்டிருக்கீங்க?
நீ தானே உழவு போட்ட, போடலையா? ஐயா ஆமணக்கு.
என்ன போட்டிருக்கீங்க சாமி? யாரனக்க?
அட கொட்டமுத்து பிள்ளை, கொட்டமுத்து போட்டிருக்கிற.
அப்படி தெளிவா சொல்லுங்க சாமி. ஆ
நீ வந்து மூணு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி சாமி அந்த சின்ன பையனுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி ஓன்னு அழுதே இல்லை.
சாமி, ஆமா சாமி.
நீ அழுகாத புள்ள, உனக்கு நான் மிளகாயில செய்கிறேன்னு சொன்ன இல்லையா?
ஆ, அட யார் சாமி நீங்க? மிளகாயில செஞ்சீங்கன்னா எல்லாம் எரிச்ச கண்டுக்காதா?
ஐயோ ஐயோ
எரிச்ச கண்டுக்குமா?
ஆமா.
பாவி பைய.
அட மிளகா போட்டிருக்கிற, அதை போட்டு அதை வர்ற வருமானத்தை வச்சு ஏதாவது பண்றேன்னு சொன்னல.
அப்போ சாமி புருஷன்
உன் புருஷன் ரெண்டு தோட்டத்தில் மோட்டரை வச்சு தண்ணி எடுக்கிற, அந்த கிழக்கால தோட்டத்தில் மட்டும் பறி வச்சு தண்ணி எடுக்கிற.
சரி சரி
உன் புருஷன்கிட்ட நொன்னாயிரம் ரூபா காசு கொடுத்து தோல் வாங்கிட்டு விட சின்னான்னு சொன்னனே, பாடுவா.
கொடுத்து, ஓஹோ, எங்க
ஏய்
அவரை கூப்பிடுங்க. அவர் இப்ப அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு.
அதெல்லாம் பண்ணைக்கார் கொடுப்பாரு.
என்ன சாமி போய் போய் ஒரு மாதிகப்பில் எப்படி கேட்குறீங்க?
என்ன புள்ள கட்டுறாரு?
இப்போ நீங்க என்ன கேட்டீங்க? என்னைய படுவாங்கிறீங்க.
உன்னை போய் நான் கூப்பிடுவேன்.
ஆ,
உன் புருஷன்கிட்ட நொன்னாயிரம் ரூபா காசு கொடுத்து தோல் வாங்கிட்டு விட சின்னான்னு சொன்னனே, பாடுவா.
கொடுத்து சரி. ஓ, என் புருஷனை படவான்னு திட்டுறீங்களா?
உன் புருஷனை திட்டுற.
ஓஹோ, அப்ப நீங்க என் புருஷனை தேடி வந்தீங்க.
ஆமா.
ஏ சாமி,
எலித்தோலை வாங்க முடியுமா? ஒன்னே கால் ரூபா கொடுத்துருக்கிறிய
ஐயோ, நீ விட்ட பூஞ்சா தோல் வாங்க முடியல கூட கேட்டுருவேன்.
அன்னைக்கு
ஏ சாமி, சின்னாவை தேடியா நீங்க வந்தீங்க?
ஆ ஆமா,
அட ஆறு சாமி நீங்க. நானும் அந்த பயலை தான் காத்தால இருந்து தேடிட்டு இருக்கேன் சாமி.
நீ தேடி வர்றியா?
ஏ சாமி, முத முத எங்க ஆத்தா கிட்ட நீங்க தானே வந்தீங்க.
ஆமா ஆமா. ஏ ஆத்தா கிட்ட நான் வந்தனா?
ஏமா ஆமா சொல்றாரு.
போயிட்டேனா?
அட என்ன பொண்ணு கேட்டு எங்க ஆத்தா கிட்ட நீங்க தானே சாமி வந்தீங்க.
என் தோட்டத்துல சின்ன பையன் வேலை பார்க்குறேன், உன் பிள்ளை செல்லிய கொடு, கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ஆமா,
தூங்குற அப்புறம்
காலா காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சா வேலை வேலைக்கு உதச்சிட்டு கிடப்பாங்கன்னு சொல்லி
அப்படி சொல்லி எனக்கு கண்ணால கட்டி வச்சிங்களா சாமி?
நான் வந்தேன்.
ஆ,
நான் வந்து உங்க அம்மா கிட்ட பொண்ணை கேட்கும் போது உங்க அம்மா மேலிருந்து கீழே விரல பார்த்துட்டு
கேட்கும்போது
என்ன பண்றது?
பார்த்துட்டு
பேசு.
ஊஹுன்றுச்சு.
உங்களையா?
ஆமா.
ஐயோ,
அதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு டெம்பாவை எடுத்துக்கிட்டு ஒரு நாற்பது பேர்த்த கூட்டிக்கிட்டு இந்த ரங்கன் இருக்கார்ல, ரே
இருபது நாள் கழிச்சு கூட்டிக்கிட்டு
ஆ ஆ
ரங்கண்ணா, ரங்கண்ணை கூட்டிக்கிட்டு ரங்கண்ணை முன்னாடி உட்கா உட்கார வச்சு நான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தேன்.
கூட்டிட்டு சரி.
ரங்கண்ணை பார்த்ததே உங்க அம்மா ஊன்ட்டா.
ஆ ஆ, எங்க அம்மாவா?
ஆமா ஆமா.
இவரை பார்த்ததுமா? ஐயே, தவக்கலை ஏன் பள்ளி பூரேன்?
அவர் முகத்தில் தவக்கலை ஓடுதா? அட தவக்கலை.
ஓ, தவக்கலை.
ஆமா, ஊன்றுச்சு.
சரிங்க சாமி. ஆ,
பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சனே, உனக்கு அதுலதான் குறையா, இதுலதான் குறையா, இதுலதான் குறையா, உனக்கு எதுல குறை?
வச்சிங்களே. எனக்கு இதுல தான் குறையா? எனக்கு இதுல தான் குறையா? எனக்கு எதுல சாமி குறை? உங்களுக்கு தெரியுது, அந்த பாவி பயலுக்கு தெரியுதா?
நீ நீ இருக்கிற அளவுக்கு அதுல சோறு போட்டு திங்களா அங்கத்துல.
எதுல சாமி? அங்கத்துல. ஏ சாமி, இப்படி எல்லாம் சொல்லி அந்த பாவி பயலுக்கு என்ன கட்டி வச்சிங்கல்ல, ஆடு மேல ஆடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுதுன்னு சொல்லி என்ன கண்ணால கட்டி வச்சிங்களா சாமி?
ஆமா. ஆ ஆமா. ஆ அட மெவ்வி ஆடு மேல
கொன்றுவேன் உன்னைய.
ஆடு மேல ஆடு ஏறாம கோ அட அப்பவே ராஜ போடாத சொல்ல நீ கேட்டியடா. ஆடு மேல ஆடு ஏறாம, கோழி மேல கோழி ஏறாம, எல்லாம் வந்து உன் மேலே ஏறு.
ஆ சரி. அட அது இல்லை சாமி, இப்படியெல்லாம் வசதியா இருக்கான்னு அந்த பாவி பையன் என் தலையில கட்டி வச்சிங்களே, ஒரு நாளான நாள் சின்னாவும் சொல்லி சந்தோஷமா வாழ்றாங்கன்னு ஒரு எட்டு வந்து என்னைய பாத்தீங்களா சாமி?
ஆ ஆ ஆமா, நல்லாதான் வளர்க்குறீங்களோன்னு இருந்தேன்.
டைம் ஆகுதுன்னா அப்புறம் என்ன பண்றது? அப்புறம்
அட நல்லாதான் பொழைக்கிறீங்க நல்லா அப்படின்னு நான் இருந்தேன்.
நல்லாதான் வாழ்றீங்களோ நல்லாதான் வாழ்றீங்களோ அப்படின்னு வந்து பாத்தீங்களா சாமி?
ஆமா,
சாமி அந்த பையன் என்னென்ன கொடுமை பண்றான்னு உங்களுக்கு தெரியுமா சாமி?
அப்படி என்னதான் பண்ற?
சொல்றேன் கேளுங்க சாமி.
ஆ சொல்லுப்புல. ஏய்
ம்
சொல்ல சொல்ல திங்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, சொல்ல சொல்ல திங்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, கம்ப சோறு திங்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, கம்ப சோறு திங்க மாட்டேன் ஏன் புருஷன் சாமி, மிரி மிரி கல் குடிப்பான் ஏன் புருஷன் சாமி, மிரி மிரி கல் குடிப்பான் ஏன் புருஷன் சாமி. சாமி சோள சோறு திங்க மாட்டான் சாமி, கம்ப சோறு திங்க மாட்டான் சாமி.
ஆ திங்க மாட்டா. சரி,
அவன் கிழிக்கிற கிழிக்கி அரிசி சோறு தான் வேணும்னு கேட்கிறான் சாமி.
அரிசி சோறு.
ஏன் சாமி ஒரு வேலை வெட்டிக்கு போய் ஒரு காசு கண்ணி கொண்டு வந்து கொடுத்தா தானே சாமி நான் சோறு பொங்கி போட முடியும்.
ஆ ஆ ஆமா,
ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கிறான் சாமி அந்த வெட்டி பைய.
வீட்டிலே இருந்துகிட்டு அப்படி என்ன பண்றியா?
ஆக்க அரிக்க
ஆக்க அறுக்க திங்க, ஆக்க அறுக்க திங்க.
ஆக்க அரிக்க திங்க தூங்க பா தூங்கப்பா தூங்க.
ஆ சரி.
இப்படியே இருந்தா என்ன சாமி பொழப்பு நடத்த முடியும்?
ஆ நீ என்ன பண்ணுவ?
அட அது மட்டும் இல்லை சாமி, கட்டின பாவத்துக்கு வீட்டோட சோறு தான் போட முடியும்.
ஆ ஆமா,
ஏதோ ஒரு ஊர் வம்பு இழுத்துட்டு வரான் சாமி.
ஊர்வம்பா.
என்ன தெரியுமா சாமி, இந்த நுர தண்ணி இருக்குல்ல சாமி, இந்த நுர தண்ணி.
என்ன இந்த சோப்பு தண்ணியா?
அட அது இல்லை சாமி, இந்த மிருதங்கால இந்த தாளாக்கெல்லாம் வச்சு குடிக்கிறாங்கல்ல,
ஆ ஐயோ, அவங்கள பத்தி சொல்லாத.
ஐயோ அவங்களாம் அதில் கை தேர்ந்தவங்க,
ஐநூறுரூவா கூட சொன்னாலும் இப்போ கொடுத்து விட்டுருவாங்க.
இங்க பாரு,
நீ குடிச்சுக்கிட்டே அது.
ஆ
அட அந்த கல்லு தண்ணி இருக்குல்ல சாமி, இந்த கல்லு தண்ணி,
ஆனா இந்த பனை மரத்தை தொங்குமில்ல.
அதே தான் சாமி.
சரி.
அந்த கல்லு தண்ணியை பாருங்க சாமி, அளவா குடிச்சாலும் பரவாயில்ல சாமி, காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் அது மூஞ்சில தான் முழிப்பேன்னு சொல்றான் சாமி.
ஆ ஆ ஆ செல்லி, இந்த குடிக்கிறவங்களை பத்தி ஏதாவது குறை சொன்னீன்னு வச்சுக்க, எனக்கு கோவம் வந்துடும்.
சாமி ஏன் சாமி ஏன் அப்படி சொல்றீங்க?
காலையில் எந்திரிச்சு கையால் முகத்தை கழுவி கால் கோட்டை குடிக்கிறவ கடவுளுக்கு சமம்.
ஓஹோ,
உன்னை சாமானத்தில் விட மாட்டேன் பாத்துக்க.
ஏன்
ம்
அடா அட அது இல்லை சாமி, நீங்க சொல்ற மாதிரி அளவா குடிச்சாதான் பரவாயில்லையே, விடிய விடிய முடிய முடிய குடிக்கிறேன் சாமி.
ஏமாந்து போயிரு. ஆ விடிய விடியவா?
குடிச்சு புட்டு செவனேன்னு வந்து தூங்குனா பரவாயில்ல சாமி, தினைக்கும் ஒரு ஊர் வம்பு இழுத்துட்டு வரேன் சாமி.
ஆ அப்படி என்ன வம்பு?
இப்படிதான் ஒரு நாள் பாருங்க சாமி, நான் தான் சாமி என் புருஷன், நீங்க தான் சாமி பக்கத்து வீட்டு பழனி அம்மா, இதுதான் சாமி ரோடு.
ஆ புருஷன் பள்ளியம்மா ரோடு எப்படி?
எப்படி தெரியுமா சாமி, நீங்க அங்க நின்னுங்க சாமி, நான் தான் சாமி என் புருஷன்.
ம் அப்படி
வரட்டுமா?
நீ சின்ன
என்னடா ஏ சிங்கம், என்னடா சிங்கமே. ஏய்
குடிச்சிட்டு அவன் நடக்கிறானா இல்லையோ, நீ நல்லா நடக்கிற.
ஏ சாமி, அந்த பழனியம்மாவா கை கால உடஞ்சு வீட்டுல கிடக்குறா சாமி.
அந்த பள்ளிமை என்னண்ணா?
பழனியம்மா புருஷன் என் வீட்டுக்கு சண்டைக்கு வரான் சாமி.
ஆ ஆ
ஏ சாமி, இப்படி எல்லாம் நெத ஒரு உருவம் பழுத்துட்டு வரானே, கேட்ட நீங்களே தலை சுத்தி கீழே விழுவுறீங்கன்னா அந்த பாய் பையனோட குடும்ப நடத்துற நான் எப்படி சாமி வாழுவேன்?
ஆ ஆ உன்னை நினைச்சு எனக்கு பாவமா இருக்குது.
எவ்வளவு கஷ்டமா இருக்குது உங்களுக்கு.
ஆமா.
இறங்குமே.
அது மட்டும் இல்ல சாமி, ஒரு நாள் வராத புருஷன் வந்துட்டான்னு சொல்லி, பத்து பன்னெண்டு வருஷமா பேசாத புருஷன் பேசிட்டான்னு சொல்லி, நான் தான் எப்ப எப்பன்னு இருக்கிறேனே, என்னைய பார்க்காத புருஷன் பார்த்துட்டான்னு சொல்லி நானும் வேகமா சேலையை தூக்குனேன் சாமி.
ஆ ஆ உனக்கு புறுபுறுன்னு இருந்திருக்குமே. ஐயோ சொல்லி சீலை தூக்குறியா?
அட சேலையை தூக்கிக்கிட்டு நடந்து போனேன் சாமி.
அப்படி சொல்ல நீ நீ ஏதோ சீலைகளை தூக்கியிருந்த ஒரு பையன் தூக்க மாட்டேன்.
அப்புறம் பாருங்க சாமி. ஆ அட அது இல்லை சாமி, சேலையை தூக்கிக்கிட்டு அவ்வளோ ஆர்வமா என் மாமனை பார்க்க போனேன் சாமி.
இப்ப தாண்டா நாடகம் சூடு பிடிக்குதோ.
ஆ
அப்புறம் பாருங்க சாமி, என் மாமனை பார்த்த உடனே நானும் ஆசாசையா குஞ்ச நசுக்குனேன் சாமி.
ஆ குஞ்ச நசுனா செத்து போயிருவேன்.
அட அது இல்லை சாமி, கோழி குஞ்சு அடிச்சு குழம்பு வச்சேன் சாமி.
ஆ கோழி குஞ்சா?
அவ்வு சாமி, என் மாமனுக்கு கோழிக்கறினா ரொம்ப பிடிக்கும் சாமி.
சரி. ஆ
என்னைக்கு மாதிரி இன்னைக்கு பண்ண மாட்டாருன்னு சொல்லி, நம்மளை இனிமே விட்டுட்டு போக மாட்டாருன்னு சொல்லி, இன்னைக்காவது அது நடக்குமா நடக்காதா, இன்னைக்காவது பேசுவோமா பேச மாட்டோமா அப்படின்னு நானும் ஆசை ஆசையா சொ நானும் பெண்தானே இருக்குமில்ல.
ஆ இன்னைக்காவது நடக்குமா? பேசுமா? உனக்கு நீயும் பொம்பளை தானே, உனக்கு ஆசாபாசம் இருக்கும்ல, இன்னைக்காவது நடக்குமா?
உங்களுக்கு புரியுது, அவனுக்கு புரியுதா?
ஆ அதானே.
அப்புறம் பாருங்க சாமி,
நீ எல்லாம் என்னை கல்யாணம் பண்ணி இருந்தா நேரம் ஒன்பது பிள்ளை பெற்றிருப்ப.
யார் நீங்களா?
ஆ
நீங்களே என்னைய கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, பேச்சுக்கு பேச்சுக்கு.
சரி இருக்கட்டும் பேச்சுக்கு.
ஆமா.
அப்புறம் பாருங்க சாமி, நானும் சோறாக்கி கோழி அடிச்சு குழம்பு வச்சு வக்கனையா சமைச்சு வச்சேன் சாமி.
ஆக்கி அரிச்சு வச்சு ஆ
வழக்கம் போல அவன் புத்திய காமிச்சிட்டான் சாமி.
என்ன புத்தி?
என்கிட்ட வந்து அடியே புள்ள செல்லி இரு இந்தா வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான் சாமி.
ஆ ஆ கறிக்கஞ்சி ஆக்கி வையி, இந்தா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ம் ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு போனான் சாமி.
நீ வருவான்
நானும் வருவாரு வருவாருன்னு இருந்தேன் சாமி. நம்ம புருஷன் என்னைக்கு மாதிரி இன்னைக்கு பண்ண மாட்டாரு, கட்டாயம் இன்னைக்கு வந்துருவாரு அப்படின்னு நானும் இருந்தேன் சாமி.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ
பாய் பைய போனவே வரல சாமி.
ஆ
நானும் வாசலை பார்க்க மணியை பார்க்க, தலையை வெளியே நீட்ட உள்ள நீட்ட இப்படியே பார்த்துட்டே இருந்தேன் சாமி.
பார்க்க நீட்ட. சரி
அந்த பாவி பைய வந்த பாடு இல்லை சாமி.
சரி.
அப்புறம் பாருங்க சாமி, எனக்கு உடம்பு அலுப்புல நான் படுத்து தூங்கிட்டேன் சாமி.
ஆ உனக்கு அசரிக்கா இருக்கும்ல?
எனக்கும் அசதியா இருக்கும்ல, காலையில இருந்து வேலை பார்க்குறோம்ல, படுத்து தூங்கிட்டேன் சாமி.
ஆ ஆமா. சரி.
சாமி விளக்கு வச்சுக்கிட்டு அந்த பாவி பைய வர்றேன் சாமி.
ஆ ஆ எப்படி?
எப்ப தெரியுமா, இந்த ரெண்டு முள்ளு ஒண்ணு சேரும்ல.
பன்னெண்டு மணி ராத்திரி நேரம் வா வா பக்கமா வா. இதுக்கு மட்டும் அருமையாக குவிய வா.
ஏய், பாயை மட்டும் நீக்கலாக்கித்த உன்னை நான் ஜாமான்ல போட மாட்டேன் நோடிக்க.
அந்த பன்னெண்டு மணி இருக்குல்ல சாமி, அந்த பன்னெண்டு மணிக்கு பாய் போய் விளக்க வச்சுக்கிட்டு வர்றேன் சாமி.
ஆ சரி.
வந்த பையன் அமைதியா வீட்டுக்குள்ள வந்தானா, நானும் பாருங்க சாமி அவன் வருவான் வருவான்னு திறந்து வச்சே படுத்திருந்தேன் சாமி.
ஆ ஆ நாய் நரியெல்லாம் உள்ள பூந்துரு.
அப்படி திறந்து வச்சே படுத்திருந்தேன் சாமி.
சரி.
இதுக்கு மேலேயே நம்ம திறந்து வச்சே படுத்திருந்தோம்னா கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துரும்னு சொல்லி நான் அவ்வளவுதான், அங்க எல்லாம் அப்படித்தான்.
ஆ அந்த நாய்க்கு அளவு ஆய் இல்லை. ஆமா. ஆ ஆ ஆமா செல்லி, கதவை அடைச்சியல்ல, உள்ள போய் படுத்தியல்ல, உள்ள எப்படி படுத்த?
நானும் பாருங்க சாமி கதவை அடைச்சு போட்டு படுத்துட்டேன் சாமி. சாமி அடைச்சனா படுத்தனா?
சீ.
அப்புறம் பாருங்க சாமி, நானும் படுத்து கிடந்தேனா, என் புருஷன் வந்தா சாமி.
ஆ ஆ சரி,
வந்து விட்டு அந்த பாய் பையன் என்ன தெரியுமா சாமி கேட்கிறேன், அடியே புள்ள செல்லி திறக்கிறியா கிளிக்கட்டுமான்னு கேட்டான் சாமி.
என்ன சொன்ன? ஏன் புள்ள செல்லி, போதையில அவனுக்கு கதவு சீல துணியாடு தெரிஞ்சிருக்க மாட்டிருக்கு.
சாமி ஆமா சாமி.
ஆ ஆ ஆ
அப்புறம் பாருங்க சாமி, அவன் கத்துன கத்துல நானும் அந்த இந்தான தூக்கத்துல எந்திரிச்சு போய் கதவை திறக்கிறதுக்குள்ள பாய் பைய ஒரே இடி இடிச்சு கதவை புட்டு புட்டான் சாமி.
ஆ புண்டு போச்சா?
நல்லா இருந்தா நல்ல கதவு, புண்டு போனா புண்டு போன கதவு சாமி.
புண்டு போன புண்டு போன கதவு. ஆமா, நீ கீழே கதவு.
சாமி நான் கீழே சாமி, எனக்கு மேல கதவு சாமி, கதவுக்கு மேல என் புருஷன் சாமி.
ஓ தெங்கண்ணா, அந்த கதவா தான் நான் இருக்கக்கூடாதா?
ஏய், என்ன மரக்கட்டையாவா?
இல்ல கொஞ்ச நேரம் என் ஆசையை தீர்த்திருப்பனே.
உங்க ஆசை அம்புடுதானா?
ஆமா.
அப்புறம் பாருங்க சாமி, இப்படியே படுத்து கிடந்தா வேலை ஆகுமா, விடியுமா?
ஆ விடியாது.
அப்புறம் நானும் என் புருஷனை ஆளு வெறுமா எந்திரிச்சு கதவை தூக்கி குண்டில மாட்டிட்டோம்.
எந்திரிச்சு எங்க எங்க காணா
அட கதவை தூக்கி கொண்டில மாட்டிட்டோம் சாமி.
கதவு கொண்டிலையா?
கொண்டி கொண்டி
ஆமா சாமி.
சரி சரி, நான் கூட ரங்க ரங்கண்ண கொண்டிலையோன்னு இருந்தேன்.
நீ ரொண்டின. இல்ல பண்ணைக்காரர், நான் கூட துட்டியான்னு பார்த்தேன்.
ஏ
அப்புறம் பாருங்க சாமி, என் புருஷன் என் பக்கத்துல வந்தாரா, ஆக்கி வச்ச சோத்தை போட சொன்னாரா, நான் போட்டேனா நான் போட்டேனா நான் போட்டனே.
ஆ ஆ ஆ போட்டியா போட்டியா? போட்டிருப்ப நாதேரி முட்டை, நீனே வெறி எடுத்து போய் கிடக்குறிய.
ஏய் அட அப்படி இல்லை சாமி, அந்த அளவுக்கு அவர் மேல பாசம் சாமி.
ஆ
என்ன இருந்தாலும் கட்டின புருஷன்ல, கல்லானாலும் கணவன், புல்லானாலும்
ஆமா, பன்னெண்டு புல்லானாலும் கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும்
கடுக்கு. அதனால பாருங்க சாமி, நானும் சோறு எடுத்து போட்டேனா, நான் போட்டனே.
போட்டிருப்பேன் போட்டிருப்பேன்.
குழம்பு எடுத்து ஊத்துனேனா, நான் ஊத்துனனே, ஊத்துனேன் சாமி.
ஊத்துனியா? ஊத்திருப்ப ஊத்திருப்ப. ஆ ஆ
சாமி அந்த பாய்வே வயிறு முட்டை சாப்பிட்டான் சாமி.
வயிறு முட்டை நல்லா.
வயிறு முட்டை இப்படி நல்லா, ஏன்னா அந்த அளவுக்கு என் கைப்பக்குவம் சாமி.
ஆ அதானே.
இப்படி எல்லாம் சாப்பிட்டுப்புட்டு சரி இதுக்கு மேல நம்ம தூங்கலாமா செல்லின்னு என்னைய கேட்டாரு சாமி.
ஆ தூங்குறதா?
ஆமா சாமி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்கத்தானே வேணும்.
திங்கிறது தூங்குறதுக்கா? தூங்குறதா?
ஆ அதெல்லாம் பொறுமையாதான்.
அச்சாரா கடை கீரி பத்திரி. சரி சரி.
அப்புறம் பாருங்க சாமி, நானும் என் புருஷனு படுக்கலான்னு போனோமா, அப்ப பாருங்க சாமி, எங்க வீட்டுல கரண்ட் இல்லை சாமி.
ஆ ஆ ஆ கரண்ட் இல்லை.
அட கரண்ட் இல்லை சாமி.
உங்க வீடு வந்து சீமெண்ண சிமிலி விளக்கு.
அந்த சீமனை விளக்கு சிமிலி விளக்கு தான் சாமி.
சரி, நல்லா இருக்காது.
விளக்கு எரிஞ்சா நல்லாவா இருக்கும், வெளிச்சம் வந்தா சங்கட்டமா இருக்காது.
ஆமா.
அப்புறம் பாருங்க சாமி, அந்த அந்த விளக்கு இருந்தா அப்படி இருந்துச்சு சாமி.
ஆ விளக்கு இங்க
அங்க அதுதான் சாமி விளக்கு.
அது என்ன விளக்கு?
இதுதான் வந்து மிண்டகார விளக்கு, சிமிலி விளக்கு,
மிண்டகார விளக்கு, சிமிலி விளக்கா? நான் கூட மிண்டகார விளக்கான்னு பார்த்தேன்.
சிமிலி விளக்கு.
அதான் சாமி விளக்கு. என் புருஷன் என்னை எப்படி தெரியுமா சாமி? கோயிங்கண்ணே. எப்படி தெரியுமா சாமி? ஹே அட ஒன்னதான் அட வானக்க.
சிவா, ஏ செல்லிமலை கூப்பிடுறா.
ஹே அட ஒன்னதான் அட
ஏ ரங்கண்ணா,
ஓய்
வானக்க.
ரங்கண்ணா வா, நோட்டீஸ் ரங்கண்ணா.
அட நீ ராவண்ணா.
ஹே அட ஒன்னதான் அட வானக்க. எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. இந்த வெள்ளி நிலா காயுது. ஏ மாமா மாமா கிட்டவா மாமா மாமா. எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. இந்த வெள்ளி நிலா காயுது. ஹே
ஓய் செண்டு போடு, போட்டுக்க.
நான் குளிக்காத வந்துட்டேன். ரெண்டு போட்டுக்கலாமா?
முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதான். முதலில் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதான். இடது கண்ணு துடிக்க நீ இடையை பார்க்கும் போது, மச்சம் என்னை பார்க்க நீ வயது கேட்ட போது, வயசு வந்த கேள்வி கேட்கையில் எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதான். எப்படி இருந்தது? அப்பா மஜா மஜாதான். ஹே அட ஒன்னதான் அட வானக்க அட வானக்க.
ஏய்
மூடிக்கோ மூடிக்கோ கண்ண மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ, மூடிக்கோ மூடிக்கோ என்ன மூடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ. அம்மம்மா பொன்னாயிவ.
மூடிக்கோ மூடிக்கோ பிக்க மூடிக்கோ, சூசிக்கோ சூசிக்கோ புறத்து சூசிக்கோ.
ஏ ஏ பண்ணைக்கார பண்ணைக்கார கீழே பாரு, கீழே பாரு பண்ணைக்கார.
கீழே வார்த்தை என்ன காசை தொலைச்சிட்டு நானு.
அட பாரு, அங்கே போய் இங்கிட்ட திரும்ப.
ரேப்புக்கு எங்க நாடகம்?
நாளைக்கா? நாளைக்கு இது அங்கே இதுக்கு பக்கத்துல.
ராஜே, நாளைக்கு எங்கிட்டு போற?
நாளைக்கு ஏது கம்மி நாள் ரோடுல
ஆ அங்க போ.
என்ன ஏ பண்ணைக்கார தொடைய தட்டு, தொடைய இப்படி தட்டு.
செல்லி
அடங்க ஒப்பன. ஏய் வாமா.
ஏன் சாமி பெட்டிக்கார சாமி, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? போய் போய் ஒரு மாதிக்கப்பட்ட ஏறிட்டு வராரு.
ஐயே
வீட்டுல பண்ணக்கார என்ன பண்ணுது அவருக்கா?
பண்ணைக்காரர் பாரு எவ்வளவு ஆர்வத்துல இருக்கிறாரு.
குண்டி பாத்தியில கிழங்காய்க்கிற பானையாட்டம்.
ஆறு நினைச்சேன்.
என்ன பண்ணைக்காரர, என்ன உடுப்பு குட்டியாட்டம் இருக்குதா கீழே?
ஏப்ல செல்லி, நீ என்ன
ஏன் சாமி போய் போய் ஒரு மாதிக பிளேட் இப்படி ஏறிட்டு வர்றீங்களே, வீட்டுல பணக்கரைச்சம்மா என்னதான் பண்ணுது?
நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
ஏய் உன்னத்தா வானக்க அப்படின்னு சொன்னே இல்ல?
ஆ ஆ வானக்க. அட ஆறு சாமி, நீங்க வானக்க வானக்கன்னு உங்களையா கூப்பிட்டேன்?
நான் நக்கி பின்ன
அப்படி விளக்க அணைக்க அப்படின்னு என் புருஷன் என்கிட்ட சொன்னாரு சாமி.
இந்த கதை சரியில்லை, கதையை மாத்து.
ஆ ஆஹா அப்படி சொன்னாரு சாமி.
ஆமா, ஆ அணைச்சியா?
நானும் விளக்க அணைச்சனா? அணைச்சனே.
அணைச்சிருப்ப அணைச்சிருப்ப.
அணைச்சனா?
ஆ ஆ
அப்புறம் என் புருஷன் என்னை பாய் எடுத்து போட சொன்னாரா?
போட்டியா?
நான் போட்டனே.
போட்டிருப்ப போட்டிருப்ப போட்டிருப்ப.
நான் போட்டேனா? பக்கத்துல படுக்க சொன்னாரா?
தலகாணி
ஆ படுத்தனா? அப்புறம் பாருங்க சாமி, இந்த தலகாணி எடுத்து வைக்க சொன்னாரா?
படுத்தியா? ஆ எத்தனை எங்கனைக்கு எங்கனைக்கு இடையில அதான் இன்னும் உனக்கு இன்னும் உனக்கு விஷயம் ஆ ஆ பார்க்க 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 பார்க்க.
ரெண்டு, காலுக்கு ஒன்று தலைக்கு ஒன்று, தேவைப்படும் போது வச்சுக்குவோம். அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்க சாமி, இப்படி நானும் படுத்தனா? அவர் என்னைய பார்த்தாரா? நான் அவரை பார்த்தனா? அவர் என்னைய பார்க்க, நான் அவரை பார்க்க, இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோமா.
ஆ
அவன் அங்கிட்டு படுத்து தூங்கிட்டான், நான் இங்கிட்டு படுத்து தூங்கிட்டேன் சாமி.
மாதவச்சோறு அங்கிட்டு படுத்து இங்கிட்டு தூக்க இதுதான் என்ன வரல கதை சொல்லிட்டு இருந்தியா?
ஏ சாமி, ஏ சாமி, கேட்ட உங்களே நீங்களே இப்படி ஏமாந்து போறீங்களே, ஒவ்வொரு நாளும் ஏமாந்து போற எனக்கு எப்படி இருக்கும்
ஆ ஆ சரி, உன்னை நினைச்சா எனக்கு வேதனையாத்தான் இருக்கு.
சாமி? ஏ சாமி, ஆ
நான் மேற்கு தோட்டத்தில் சோளக்காட்டில் சோளம் பேசிட்டு இருந்தேன்ல,
என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அட சோளம் வச்சுக்கிட்டு இருந்தேன்ல,
ஆமா
சோளம் வச்சுக்கிட்டு இருந்தேன்ல, நீ வந்திருக்கலாம்ல.
ஆமா. யார் சாமி நீங்க?
ஆ
எத்தனை விஷம் வர்றது? நான் வந்தேன் சாமி.
ஆ
நான் வார விஷ பொருள நீங்க நாயை போட்டே படுத்திருந்தீங்க.
நாய போட்டா காவலுக்கு புள்ள
ஆமா சாமி, காவலுக்கு தான் சாமி. எனக்கு நாயினா பயம் சாமி.
வவ்வு வவ்வு அப்படின்னா திரும்பி வந்துட்டேன்.
வந்த வழியிலே திரும்பி வந்துட்டேன் சாமி. ஆ அப்புறம் பாருங்க சாமி, நான் வெளியே படுத்தா அவன் உள்ள படுக்கிறேன் சாமி, நான் உள்ள படுத்தா அவன் வெளியே படுக்கிறேன் சாமி. இப்படி படுத்து தூங்கினா எங்க சாமி புள்ள உறக்கும், ஒரு புழு பூச்சி உண்டாகும்.
புழு பூச்சி இல்லைன்னு என்னை மாதிரி விகரமானவர்கள்ட்ட கேட்கணும்.
சொல்லுங்க சாமி.
என்ன புழு பூச்சி இல்லைன்னு என்னை மாதிரி கேட்கணும்ல?
ஆமா,
உன்னை மல்லாக்க படுக்க வச்சே
மல்லாக்க மல்லாக்க படுக்க போட்டு
மல்லாக்க
சாமானத்தில் விட மாட்டேன் பாத்துக்கோ.
ஏய் ஏமாந்து போயிருவ பாத்துக்க.
மல்லாக்க படுக்க போட்டு போட்டு ஐயோ ஆமா,
மல்லாக்க படுக்க போட்டு அந்த ரெப்பகத்து இருக்குதுல்ல, கீட்டுக்கு போயிட்டு கீட்டுக்கு போயிட்டு கீட்டுக்கு போயிட்டு தீட்டி அடி வயிற்று வரல கிழிக்கணும்.
அப்படியா? கிழிக்கணும்.
கிழிச்சு ஒரு கூட எறும்பு சாணியை வயிற்றுக்குள்ள துணிக்கணும்.
கிழிச்சு புடிச்சு போட்டு வச்சு
சங்கிலி மூட்டு போட்டு மூணு நாள் குப்புற படுக்க வச்சு நாலு நாள் மல்லாக்க போட்டு
ஆண்டிசாமி நடிக்கிற சொல்ற.
போட்டு
சங்கிலி மூட்டை பிரிச்சு பார்த்தா பூச்சியும் உண்டு புழுவும் உண்டு.
பார்த்தா அட யார் சாமி நீங்க விவரமான ஆளுன்னு உங்கள்கிட்ட சொன்னா புழு பூச்சி முன்றதுக்கு அவங்கள்ட்ட கேட்டேன்.
பின்ன
அட குழந்தை இல்லை சாமி.
குழந்தை இல்லையா?
ஆமா சாமி,
நான் மேற்கு தோட்டத்துல பட்டியல படுத்திருந்தேன்ல, நீ வரலாம் இல்ல?
ஆமா சாமி. ஐயோ நான் அப்பயும் வந்தனே, அப்ப ஒண்ணு இல்ல நாலு நாயை போட்டு படுத்திருந்தீங்க சாமி.
ஐயோ காவலுக்கு போட்டு படுத்திருந்தேன்.
காவலுக்கு தான் சாமி. அது மட்டும் இல்ல சாமி, இந்த வாப்புட்டி வச்சிருக்கா சாமி, இந்த வாப்புட்டி.
இந்த கண்ணு குட்டிக்கெல்லாம் மண்ணு திங்காம போடுவாங்கல்ல,
அட இந்த வட்டப்பட்டுக்காரி.
ஆனா அந்த தொரியோட பேத்தி.
ஆ, இந்த நம்ம மிருதங்காரு பெட்டிக்காரெல்லாம் வச்சிருக்காங்கல்ல,
ஆ ஐயோ, மிருதங்காரனை பத்தி சொல்லாத.
ஐயோ,
அத அந்த வப்பாட்டி வச்சிருக்கான் சாமி.
அவ சிரிக்கிறான்னு சொன்னா காரணம் இல்லாம சிரிக்க மாட்டியா?
சின்ன பண்ணாதயா.
ஊதி ஆயிக்காத.
ஆ ஆ
சாமி இந்த வப்பாட்டி வச்சுக்கிட்டு பாருங்க சாமி, என்னை பின்னாடி அடிச்சு எனக்கு முன்னாடி வீங்கிருச்சு சாமி.
பின்னாடி அடிச்சு முன்னாடி வீங்க இருக்கிற நெசந்தேன்.
ஆ ஆ
அவ வரட்டு உன் புருஷனை,
சாமி நான் போயிட்டு வர்றேன். நீங்க தானே பார்த்து கண்ணாலம் கட்டி வச்சீங்க.
நீ போயிட்டு வா. ஆமா.
என் புருஷனை கூப்பிட்டு நல்லபடியா என் கூட வாழணும்னு புத்திமதி சொல்லி அனுப்பிச்சு வைங்க சாமி.
ஆ ஆ போயிட்டு வா புள்ள.
அடுத்த வருஷம் இதே நாள் நான் உன்னை பெத்து உங்க கையில தர்றேன்.
ஆ சரி புள்ள, போயிட்டு வா புள்ள.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
சில்லி
நாளைக்கு கூப்பிடுங்க. ஏன் சாமி கூப்பிட்டீங்க?
ஐம்பது ரூபா,
அவன் தான் புடுக்கு புடுக்கு நடிக்கிறவன், நான் என்ன பண்றது?
ஏன் சாமி கூப்பிட்டீங்க?
இந்த வர்ற அவசரத்துல இந்த வெத்தலை வாக்கு பையன் மருந்து வீட்டிலே வச்சு வந்துட்டேன்.
ஆ சரி.
கொஞ்சம் காம்பு இருந்தா கொடுக்கல, வெத்தலை காம்பு.
ஏங்காம்பா? இல்லை சாமி, வேணாம் சாமி.
ஏப்புல என்ன ராமண்ணா? ஆ
என் காம்புக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க.
ஏப்புல ஏன்?
வேண்டாம் சாமி, வேணாம் வேணாம்ப்பா, வேணாம் சாமி.
அதே ஏன் வேண்டாம்ல சொல்லக்கூடாது,
நேரம் அதுக்கு ஒரு பதில் வந்திருக்கும்.
அதெல்லாம் வராது, நீ பேசு.
ஆமா,
மத்தி வேற மத்தியா இருந்தா வந்திருக்கு.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா சாமி?
ஆ போயிட்டு வாப்புல.
போயிட்டு வரேன்.
சில்லி
அறுபது ரூபா.
என்னப்பா அடிக்கடி விலையாத்தாதீங்கப்பா.
ஏன் சாமி விட்டு விட்டு கூப்பிடுறீங்க? ஆ
அந்த வெத்தலை காம்பு இல்லாட்டி போகுது, சுண்ணாம்பு டப்பா இருந்தா கூட ஒரு வழி வலிச்சுக்கிறேன்.
சரி. ஏன் சாமி உங்களுக்கு தேவை சுண்ணாம்பு டப்பா தான்.
ஆமா ஆமா, ஆ
எனக்கு கண்ணாலெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க, என்னை வாழ வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நான் சுண்ணாம்பு டப்பா தராம இருப்பேனா?
அதானே
ஆனா உங்களுக்கு கணக்கா இருக்குது எங்க அப்பத்தா டப்பா.
காட்டு அப்பதான் வா.
எங்க அப்பத்தா டப்பா தான். ஒரு நாளைக்கு ஊரு பக்கம் வாங்க, உங்க வாய்க்கு கணக்கா இருக்கும், வாங்கி தர்றேன்.
அப்பதான்
செல்லு உங்க அப்பத்தா டப்பா எப்படி இருக்கு தெரியுமா?
பவுன்னு இருக்குமே.
எப்படி இருக்கும்?
ஆன் இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
அதை எப்ப நீங்க பாத்தீங்க? அப்படியா?
ஆமா, அதுக்கு மூடி இல்லாம கிடக்குது.
இல்ல சாமி, இல்லையே, வேண்டாம்.
அது வேண்டாம். மூணு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட நீ வந்தே இல்லை, சாமி சாமி எனக்கு அது மேலே ஆசையா இருக்கு சாமின்னு கேட்க வந்தே இல்லை.
ஆமா சாமி. எதுவுமே இல்லை சாமி.
ஆட புளிச்சுக்கிற நாளைக்கு மத்தியானம் மேற்கு தோட்டத்துல.
ஆமா சாமி. மத்தியானம்?
ஏன் பண்ணைக்காரர அந்த உளி சொப்பு தானே?
ஆ
அப்படின்னு என்ன
தெரியலையே. இந்த புளிச்சக்கீரைங்கிறது வந்து உளி சொப்பு தான்.
நிலம் வே அது எனக்கு தெரியாது.
ஐயா
மேற்கு தோட்டத்தில் கரும்பு காட்டுல எறும்பு வச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா சாமி.
நாளைக்கு பன்னெண்டு ஒரு மணிக்கு நீ வந்தேன்னா,
சிரிக்கிறாங்க.
பன்னெண்டு ஒரு மணிக்கு. ஆ ஆ
ஆமா, உன்னை நினைக்க நினைக்க நினைக்க
உருவ உருவ அப்படியே.
பண்ணைக்காரர பண்ணைக்காரர நீ புளிச்சக்கீரை தானே உருவன்னு சொல்ற.
ஏ சாமி,
எட்டு ரூபாய் கம்மியாக கொடுத்துரு கம்பு.
ஏ சாமி, மட்டை மதியானம் அந்த மொட்டை வெயில்ல என்னைய நினைச்சு உருவனீங்கன்னா எல்லாம் புண்ணா போயிடும் சாமி.
ஆ ஆ உன்னை நினைச்சா குளு குளுன்னு இருக்கு.
ஏற்கனவே புண்ணாதான் இருக்குது.
அப்படியா? அப்ப நாளைக்கு முயற்சி பண்ணி பாருங்க.
ஆமா, ஆ போயிட்டு வாப்புல, போயிட்டு வாப்புல.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ரங்கண்ணா, எலிசாதி பிள்ளையா இருந்தாலும் நிலம் லட்டு லட்டாட்டா
ஓய், அடாடா, எப்படி எப்படி உருண்டையா இருக்குமா?
பெண்ட்லி மூட்டை இப்படித்தான் முய்யாளா பெண்ட்லி பெண்ட்லி பூசி வரது பட்டுக்கினி.
ஆ ஆ பண்ணைக்கார
ஏய் ஏய் இருப்பா. ஏ ஒக்கலானே வெள்ளிக்கிழக்கா கூட்டக்கு வந்துரு.
அப்படின்னு என்ன?
நின்ன ஒத்தமான கட்டி இருந்தவர.
அப்படின்னு தெரியலையே எனக்கு, எனக்கு தெரியலையா?
ஓய் தெரியல உம்ப வந்துங்க.
அப்படி சொல்லு.
இவ்வாறு வெள்ளிக்கிழமை கூட்டம் எல்லாம் கூட்டத்துக்கு வந்து சேரு நீ உன்னைய.
ஆ ஆ ஏன்னா ஏதோ நோம்பிக்கை சாட்டுறீங்களா?
நோம்பி சாப்பிட்டது இல்ல.
ஆ
வந்து எங்க மாத்தி மூணு வந்து நீ ஏதோ ಕೆಲಸ கொடுத்த மாட்டே இல்ல, அதனால உன்னை தள்ளி வைக்கிறது.
ஒத்த வீடு.
ஏ ராஜு, நான் ஜாமத்தில் உச்ச பார்த்துட்டு தனங்களை போக மாட்டேன்.
ஓய், ஆ நன்ன எடுத்து நன்ன எடுத்து நின்னு எடுத்தியா?
நம்ம எடுத்து தரல. ஆனா நன்ன எடுத்து கவரி நின்று எடுத்து கவரி ஓய் எப்படி சில நாதர் மட்டும் எத்தனை மாட்டில் அங்கேயே ஒரு சிலாய் தூக்கிட்டு இத்தனை காட்டில் ஆக்கி
ஆ சரி. ஆ வரலாந்திர நக்குவாந்த.
ஆ எதுக்கு வந்த?
ஒண்ணு கூட்டிட்டு தூக்கிட்டு அந்த உருளை போட்டு படுத்துக்குவேன். அதனால இந்த சின்ன மயிலுக்கு பெல் செல்லி பிள்ளைய நம்ம தான் பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சா.
ஆ நம்ம ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணோம்.
ஆ அந்த சின்ன மயிலை கூப்பிட்டு ஒன்னு அவருக்குன்னு
ஆ ஆ இல்லாட்டி நாங்கள் நாலு பேர் சேர்ந்து இருக்கணும்.
நாலு பேர்ல வேண்டாம், குறும்பு வெட்டி கம்பளி வெட்டி ரெண்டு பேர் இருந்தா போதும்.
ஆ யார் யாரு?
குறும்பு வெட்டி கம்பளி வெட்டி நம்ம பாத்துக்கலாம்.
ஆ ரெண்டு இருந்தா போதும்.
கூப்பிட்டு விட்டுலாமா?
கூப்பிட்டு விடு.
டே வாட வெளியே உன்னை ஏழரை கழட்டுக்கு ஏழை பக்கம் கழட்டு கழட்டுற.
கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் மஞ்சாநாயக்கன்பட்டி கிராமம் கிராமத்தில் வீரியாபட்டியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ மாகாளி அம்மன், ஸ்ரீ பாம்பலம்மன், ஸ்ரீ முன்னடி கருப்ப சுவாமி, ஸ்ரீ வேம்பரசு திருமணத்துக்கு நன்கொடை வழங்கிய அரிசி மற்றும் பொருளுதவி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் அன்புக்கிணங்கி கோவிலுக்கு அன்பளிப்பாக பூஜை பொருள் வழங்கிய ஜி ராமர் காவல்துறை சன்னாப் கோவிந்த ரெட்டியார் திருச்சி அவர்களுக்கும் மற்றும் பாம்பலம்மன் கோவிலுக்கு கேட் அன்பளிப்பாக வழங்கிய மாரிமுத்து கோமதி மதியழகன் பானுமதி அவர்களுக்கும் திருவாச்சி உபயம் சரவணன் செல்வி காளையப்பட்டி ஸ்ரீ செல்வ விநாயகர் திருவாச்சி உபயம் எஸ் பாலமுரு ஜி எஸ் பாலமுருகன் திலகவதி உள்ளூர் டைல்ஸ் உபயம் செய்த இ சுப்பராமன் சி சக்திவேல் அவர்களுக்கும் எலக்ட்ரீஷியன் பொருள் வழங்கிய மற்றும் பிரசாத பை அனைத்தும் வழங்கிய ரங்க.